நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் தொடர்ந்து மின் தடை ஏற்படுவதாக மலை கிராம மக்கள் குற்றச்சாட்டு. அடிக்கடி இருளில் முழுகும் மலை கிராமங்களால் தேர்வுக்கு படிக்கும் மாணவ மாணவியர்கள் பாதிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மேல்மலை கிராமங்களாக பூம்பாறை, மன்னவனூர், கிளைவரை, கூங்கால், பூண்டி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் சுமார் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த கிராமங்களில் வசித்து வருகின்றனர். மேலும் இவர்கள் முக்கிய தொழிலாக விவசாயம் செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நகர்த்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த மலை கிராமங்களுக்கு கொடைக்கானல் மின்சார நிலையத்திலிருந்து உயர் அழுத்த மின் கம்பிகள் மூலம் வனப்பகுதி வழியாக சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தூரத்தில் மின் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் மழை மற்றும் புயல் காலங்களில் அவ்வப்பொழுது மின் தடையும் ஏற்பட்டு ஓரிரு நாட்களில் சீரமைக்கப்பட்டும் வருகிறது. மேலும் மலை கிராமங்களில் ஏற்படும் மின் தடைகளுக்கு பயிற்சி பெறாத தற்காலிக மின்சார பணியாளர்களான உள்ளூர் இளைஞர்களை வைத்து மின் கம்பத்தில் ஏறி மின்சாரத்தை சீரமைத்து வருகின்றனர். ஒரு சில நேரங்களில் அவர்கள் மின்சாரம் பாய்ந்து பாதிக்கப்பட்டும் வருகின்றனர். பின் மின் பணிகளை சீரமைப்பதற்காக இந்த பணியாளர்களுக்கு அவ்வப்போது பணமும் பொதுமக்களால் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இவர்கள் மின் இணைப்பை சரி செய்தாலும் மின்சார விநியோகம் தடை தொடர்ந்து ஏற்படுவதால் தேர்வு எழுத செல்லும் மற்றும் தேர்வுக்கு படிக்கும் மாணவ மாணவிகள் கூட முறையாக மின்சாரம் இல்லாமல் பள்ளி பாடங்களை படிக்க முடியாமல் நாள்தோறும் அவதிப்படுவதாக மலை கிராம மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். மேலும் நிரந்தர மின் வாரிய பணியாளர்களை பணியில் அமர்த்தி மலை கிராம பகுதிகளுக்கு தடையில்லாத மின்சாரம் வழங்க வேண்டும் என கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அதேபோல இந்த மலை கிராமங்களில் பணிபுரிய மின்வாரிய பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் இதுநாள் வரை அந்த பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மின்சார உதவி பொறியாளரிடம் கேட்டபொழுது லைன்மேன், போர்மேன் உள்ளிட்ட பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் இதற்கு காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வதற்கு மாவட்ட மின்சாரத்துறையினரிடம் பரிந்துரை செய்து இருப்பதாகவும் இதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.